வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது குடியாத்தத்தில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு நஞ்சை நிலத்தை பத்திதான். இந்த நிலத்தில் தென்னை மரமும் காலியிடமும் கலந்து இருக்கு. இந்த நிலத்துக்கு முன்புறம் சிறிய கால்வாய் உள்ளது. அதில் அரசு பாலம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. கால்வாய்க்கு அந்த பக்கம் உள்ள இடத்தில் வீட்டு மனை போடப்பட்டுள்ளதால் இந்த நிலத்திற்கு இருபது அடி ரோடு வசதி உள்ளது. இது ஊரின் அருகாமையில் உள்ளதால் பாலம் கட்டப்பட்டு அந்த வழி உபயோகத்திற்கு வந்த பிறகு இது வீட்டு மனை அமைக்கவும் ஏற்ற இடமாகிவிடும். இந்த நிலத்தில் ஒரு போர்வெல்லும் இலவச இபி சர்வீஸும் உள்ளது. இந்த நிலத்தின் ஒரு மூலையில் இருபது அடி தொலைவில் சுடுகாடு உள்ளது. அதை ஒட்டி ஒரு வழி உள்ளது. பாலம் கட்டிய பிறகு தேவையில்லை என்றால் காம்பவுண்ட் கட்டி சுடுகாட்டு வழியை மூடிக்கொள்ளலாம். இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு ஐந்து ஏக்கர் பத்து சென்ட். இதன் விலை ஒரு ஏக்கர் இருபத்தி ஏழு லட்சம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு குறைப்பாங்க. இந்த நிலத்தை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் நில உரிமையாளரிடமே நேரடியாக விலை பேசி முடிவு செய்து கொள்ளலாம். இந்த நிலத்தை நீங்க வாங்க நினைச்சா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.